ஜூனுக்கு பிறகு பாருங்கள், எங்களுடைய போராட்டம்லாம் வித்தியாசமாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும்னாரு. ஜூன் முடிஞ்சிருச்சு பிரதர், ஜூலை முடிய போகுது. எங்கே போனீங்க நீங்கள்? ஒரு போராட்டத்துக்கு பர்மிஷன் வாங்குறது எப்படின்னு உங்களுக்கு தெரியல. போராட்டத்துக்கு என்னைக்கு போலீஸ் பர்மிஷன் கொடுக்கணே உங்களுக்கு தெரியல. நான் சொல்கிறேன் இல்லை, என்ன என்கிட்ட வந்து திமுகலேருந்து அதிமுகலேருந்து நான் சொல்கிறது பாராளுமன்றவாதிகளாக இருந்தவர்கள், அமைச்சர்களாக இருந்தவர்கள், பெரிய பெரிய பொறுப்பு வைத்தவர்கள். நான் சொன்ன ரெண்டு உங்களுக்கு பலம், இவங்க வந்தாங்கன்னா அந்தந்த ஊர்களில் பெரும் கூட்டங்களை இவங்க கூட்டுவாங்க. அவங்க ஏற்கனவே ஒரு சக்தி இருக்குது. இன்னைக்கு பணத்தை அவங்க செலவு பண்ணுவாங்க. இன்னைக்கு வந்து நீங்கள் பணமே இல்லாமல் நான் வந்து ஒரு அரசியல் நடத்த முடியாது. கூட்டம் போகணும்னா பணம் வேணும். அவர் பொதுக்குழு கூட்டம் நடத்துறாரா இவ்வளோ பணம் செலவு பண்ணணும். இஃப்தார் நோம்பு நடத்துறீங்கன்னா பணம் செலவு பண்ணணும். இந்த பணத்தை அவங்க பார்த்துக்குவாங்க, அவங்க செலவு பண்ணுவாங்க. விஜய் அவர்கள் வந்துட்டு போனால் மட்டும் போதும். நீங்கள் அவங்கள பற்றி ஃபுல்லாக பேக்ரவுண்ட் செக் பண்ணுங்க. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நீங்கள் தான் ஒரு கதையெல்லாம் விட்றீங்கல்ல, நான் அவங்கள பார்க்குறேன் இவங்கள பார்க்குறேன். இப்போ 4-5 பேர் எடுத்தீங்க, உங்களை பேக்ரவுண்ட் செக்லாம் பண்ணிட்டீங்களா? இவர் யார் யார் எந்தெந்த கட்சியில் இருந்தால் நான் சொல்லவா? நீங்கள் எடுத்து வச்சிருக்கீங்கல்ல, அவங்க மேடையில் அலங்கரிக்கிறாங்கல்ல, அவங்க எந்தெந்த கட்சியில் இருந்து எத்தனை கட்சியிலேருந்து வந்திருக்காங்க? பாஜகலேருந்து வந்து, அதிமுகலேருந்து வந்து, விசிகலேருந்து வந்து, திமுகலேருந்து வந்து, இவங்கெல்லாம் உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் ஜென்யூனாக ஒருத்தர் வந்து சார் நான் உங்கள் கட்சிக்காக உழைக்க வரேன்னு சொன்னால் நாங்கள் வந்து பேக்ரவுண்ட் செக் பண்ணுறோம். எங்கே வச்சிருக்கீங்க பேக்ரவுண்ட் செக்கிங் டீமை?